ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு டே டு டே ட்ரெண்ட்ஸ் திண்டுக்கல் சேனல்ல ஒரு புது வீடியோ கொடுக்க போறோம். ஸோ சூப்பராக சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க இந்த கடைக்குமேவும். கிட்டத்தட்ட 8-9 மந்த்ஸ் முடிஞ்சிச்சு. ஆன்லைன்லயும் சரி ஆஃப்லைன்லயும் சரி நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் வித் ஷால் கலெக்ஷன், அதுக்கப்புறம் long umbrella collection, georgette, top with coat model, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த சேனலில் வீடியோ கொடுக்கறதுக்காண்டியும் ஒரு சில டிசைன் லிமிடெட் பீஸ் இருக்கிறதுக்காண்டியும் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே அதில் என்ன ரேட் சேல் ஆகிட்டு இருக்கோ அதுல இருந்து லிமிடெட் டைம் ஆஃபராக ஒவ்வொரு டாப்புக்கும் 100 ஆஃபர் கொடுத்துருக்கோம். 550 சேல் ஆகிட்டு இருந்த top with shawl collection M to XXL size வரைக்குமே அவைலபிள் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 500னு ஃப்ளாட் ரேட்ல போட்டிருக்கோம். ஒன் பை ஒன்னாக நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிடுறேன். எல்லாத்துலேயுமே என்ன சைஸஸ் இருக்கு, என்ன ப்ரைஸ்ல இருந்தது, இப்போ என்ன ரேட்டுங்கிறதையும் நான் வீடியோல சொல்லிடுறேன். இது நீங்க நியர்பை இருக்கிறவங்க ஷாப் விசிட் பண்ணியுமே எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன் வந்து திண்டுக்கல் சேனல், திண்டுக்கல் கடையில மட்டும்தான் அவைலபிள். அதுக்கப்புறமா ஆன்லைன்ல அப்படிங்கும்போது அதுக்குமே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருப்போம். நீங்க அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி போட்டோ வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்றதுல ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணி உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரீன் அண்ட் ஆஷ் சாண்டல் மூணு கலர் மிக்ஸ் ஆகி வர்றது. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நல்ல பாசிப்பயிர் கிரீன் கலர்ல பேட்ச் ஒர்க் மாதிரி எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அதோட ஷாலு. சைசஸ் வந்து M to XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இதுவுமே ஒரு சூப்பரான ரயான் மெட்டீரியல். லென்த் பார்த்தீங்கன்னா 48 to 50 வரைக்கும் லென்த் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ராமர் கிரீன், உள்ள ஃபுல்லுமே பேஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே அந்த குட்டி ஃப்ளாரல் ஃபுல்லுமே குட்டி குட்டியாக மினியேச்சர்ல டார்க் ராமர் கிரீன்ல கொடுத்துருப்பாங்க. அது போக நெக்கு கிட்ட ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி டாட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது போக இந்த மாதிரி ஒரு ஆரி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட ஷாலு. சேம் சைஸ் வந்து M to XL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நியூ ஷேடு. இதுவுமே ஒரு டிஃப்ரெண்டான புது டிசைன். நம்ம இது மதுரை கடை வீடியோவில் கூட இந்த கலெக்ஷன் பார்த்தது இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டாக ரெகுலராக எடுக்கிற கலர் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைசஸ் வந்து M to XXL available, just 500. இது பார்த்தீங்கன்னா பிளாக் லீவும் ஒரு சாண்டல் அண்ட் பிங்க் கலர்ல லீவ் டிசைன் வந்த மாதிரி. இது வந்து அதோட ஷாலு. சைசஸ் பார்த்துட்டிங்கன்னா M to XXL available. நான் திருப்பியும் சொல்லிடுறேன், இது எல்லாமே லிமிடெட் பீஸ் தான். ஸோ பெரிய சைஸ் வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 4 சைஸு 500 ரூபாய் ப்ரைஸ். இப்போ பார்த்த அந்த பிளாக் அண்ட் பிங்க் கலர்லேயும் இது சாண்டல் உள்ள பேஸ் கொடுத்துருப்பாங்க. டார்க் சாண்டலும் லைட் பிங்க்குமே அந்த லீஃப் டிசைனில் வந்திருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட ஷாலு. இதுவுமே நல்லா நீளமாகவும் அகலமாகவும் இருக்கும். 2.25 metre. M to XL size available, just 500 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிரே அண்ட் ஒயிட் கலர்ல ஃபுல்லுமே ஒரு நல்ல டிசைன் போட்ட மாதிரி.
அதோட ஷால் வந்துட்டு கொஞ்சம் நல்லா டார்க் கலர்ல, அதே இதில் டார்க் கலர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஒரு கிரே கலர் லெகின் பேர் பண்ணிங்கனாலும் செம்மையாக இருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக உங்களுக்கு நல்ல மைல்டான எம்ப்ராய்டும் உள்ள வந்துட்டு அதுலேயே மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அது தெரியவே இல்லை, அவ்வளோ மைல்டாக கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து M to XXL available, just 500. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சாண்டல் உள்ள பேஸ் கொடுத்து அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு பிங்க் ஆரஞ்சு கலரில் ஃபுல்லுமே ஃப்ளாரல் அண்ட் லீஃப் டிசைன் வந்த மாதிரி. இது வந்து அதோட ஷாலு. சைஸஸ் வந்துட்டு M to XL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இதுவுமே ஒரு ஃபுல் லைட் சாண்டல், அதில் வந்து இந்த ஃப்ளாரல் ஃபுல்லுமே 3D printing மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லுமே ஒரு நல்ல பேட்ச் ஒர்க்கு, சாண்டல் கலரில் பேட்ச் ஒர்க்கு, அதுக்கு மேலே இந்த மாதிரி அக்கோபா ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட ஷாலு. Pure cotton and rayon mixing தான். இதுவுமே சைஸ் வந்து M to XL available. Price வந்து ஜஸ்ட் 500. இது நம்ம ஃபேவரெட்டு, ஒரு நல்ல டார்க் சாண்டலும் அதுக்குள்ளே வந்துட்டு இந்த டிசைன் வந்துட்டு ஒரு நல்ல மாங்காய் பிஞ்ச் மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லுமே இந்த மிரர் ப்ளஸ் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஷாலோட உள்ளது. 500க்கு ஒரு ஒர்த்தான பீஸு. சைஸ் பார்த்தீங்கன்னா M to XL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 500 தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷனில் இந்த இடத்துல மட்டும் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட ஷாலு. இதுவுமே சைஸ் வந்து M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான white and sky blue colour. இந்த டிசைனுமே நம்ம அண்ணா நகர் ஷாப் அந்த கடையில் கலெக்ஷனில் பார்த்துருக்க மாட்டோம். ஒரு சூப்பரான டிசைன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல கலர் காம்பினேஷன். சைஸ் வந்து M to XXL. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், சாஃப்ட் காட்டனில் ஒரு நல்ல சாண்டல், அதுக்குள்ளே வந்துட்டு இந்த டிசைன் வந்து க்ரீன் அண்ட் ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் அண்ட் ஆனியன் பிங்க் உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல டார்க் ஆலிவ் க்ரீன் கலர் வர மாதிரி இந்த ஒர்க்குமே ரொம்ப நல்லா நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இதுவுமே நம்மளோட ஃபேவரட் டிசைன். லாஸ்ட் டைம் அங்கே போட்டதுல இதில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதுவுமே ஒரு சூப்பரான colour combination, white and dark peacock blue colour. இந்த ஷாலோட கலர் தான் செம்ம சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இதே கலர் சேம் நான் வியர் பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். அந்த இது நிறைய பேர் இதுவுமே எடுத்திருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா அதே இது இப்போ பார்த்தா ப்ளூலேயே இன்னொரு கலர், சாக்கோ கலர் மாதிரி. இது வந்து அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு colour, onion pink and white colour combination. இது வந்துட்டு அதோட ஷாலு. இதுவுமே ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to XL available. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் உள்ளது. அதாவது இப்போ லைவ் இது என்ன சைஸோ அது மட்டும்தான். சைஸ் வந்து எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 500. இதே இது நீங்கள் டைரக்ட் விசிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னாலும் நீங்கள் ஜிபேல அமௌண்ட் போட்டுட்டு இந்த டாப் தான் அப்படின்னா தனியாக எடுத்து வச்சிருவாங்க. நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இல்லை நேராக பார்த்ததுக்கப்புறம் எனக்கு டிசைன் எதுவும் பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் அப்பயே கூட வேறு எதுவும் மாற்றி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ அண்ட் இந்த கிரே கலர் ஷால் வர்றது. இதில் சைஸஸ் அவைலபிள் M to XL வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் வந்து சேம் 500 மட்டும்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டல் அண்ட் லைட் பாசிப்பயிர் க்ரீன் கலர். இது அதோட ஷாலு. இதோட சைஸ்மே எம் அண்ட் எல், எக்ஸ்எல் மூணு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. சேம் 500 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்எல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கிற பீஸு. இதோட ஷால் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லுமே இந்த டாப்ல என்ன பிரிண்ட் இருக்கோ அதே மாதிரியே ஜஸ்ட் 500, எக்ஸ்எல் சைஸ் மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல்ல sky blue and grey, Ramar green இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வர மாதிரி. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் அண்ட் எக்ஸ்எல் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 500 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா M to double XL available. இது வந்துட்டு அதுலேயேவும் ஷாலு சுங்குடி டைப்ல வரும். நாலு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 500 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர்ல இந்த ராமர் கிரீன் கலர் பாக்ஸ் கட்டிங் போட்டு அதுக்குள்ள சின்ன சின்னதாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அதோட ஷாலு. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 500 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலர், உள்ள ஃபுல்லுமே பேஸ் கொடுத்து அதுக்குள்ள சென்டரில் மட்டும் ஒரு சூப்பரான ட்ரீ மாதிரி கொடுத்துருப்பாங்க சாண்டல் கலர்ல. இது அதோட ஷாலு. சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸ் மட்டும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 500. இது பார்த்தீங்கன்னா ஒரு எல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கிற ஒரு Black and maroon colour design. இதுவுமே just 500, top with shawl collection. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் அண்ட் ராமர் கிரீன் கலர்ல இதுவுமே ஒரு எக்ஸல் சைஸ்ல அவைலபிளா இருக்கிற பீஸு. ரேட் வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல எல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கிற பீஸு. இது இந்த ரேஞ்சுக்கு வந்து செம்ம ஒர்த்தான குவாலிட்டி, சூப்பராக இருக்கும். 500. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கிற ஒரு நல்ல பிளாக் அண்ட் பிங்க் கலர் வர மாதிரி. இது வந்து 650 சேல் ஆயிட்டு இருந்தது. அதாவது நம்ம அந்த கடை வீடியோலையுமே சொல்லியிருப்போம், ரெண்டு ரேஞ்சில் நம்ம கிட்ட ஷால் கலெக்ஷன் இருக்குன்னு. இது எல்லாமே கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி. இது 650 சேல் ஆயிட்டு இருந்தது. இப்போ இதுல இருந்து உங்களுக்கு 100 ஆஃபர் ஆயிட்டு 550 ரேட்டுக்கு வரும் இந்த டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா சாண்டல், அதுக்குள்ள வந்து இந்த டார்க் சாண்டல் வர மாதிரி. இந்த ஓணம் ஃபெஸ்டிவலுக்குலாம் இந்த மாதிரி இது ட்ரை பண்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து ஜஸ்ட் 500 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் மாம்பழ எல்லோ கலர், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் அண்ட் எல்லோ கலர்ல ஷால் வந்துடும். சைஸ் வந்து எம்எல் அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இதுவுமே ஒரு சூப்பரான மாம்பழ எல்லோ அண்ட் மெரூன் கலர்ல ஷால் வர்றது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் மட்டும் அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 500. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெந்தய மஞ்சள் கலர், அதில் வந்து சாண்டல் கலர் ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட ஷாலு. இதுவுமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி ஆகட்டும் டிசைன் ஆகட்டும் நல்லா நீட் லுக்கில் இருக்கும். சைஸ் வந்து M to double XL available. Price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாதிரி லைட்டு க்ரீன் அண்ட் ஒரு மாதிரி எல்லோ மிக்ஸ் ஆகி வர்றது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் 500 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டான கலெக்ஷன். நான் சைஸ் நெக் இங்கே மேலே வச்சிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லென்த் இருக்கும். இது மெட்டீரியலுமே ஃபுல்லுமே இந்த ஒர்க்கு வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். மெட்டீரியலுமே நல்லா இருக்கும். இது எல்லாமே 700 சேல் ஆயிட்டு இருந்தது. இப்போ இதுல இருந்துமே ஆஃபர் ப்ரைஸ்ல ஜஸ்ட் 600 மட்டும்தான். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த அந்த பிங்க்லேயும் ஒரு சூப்பரான டார்க் காபி கலர். இது வந்துட்டு அதோட shawl. Same M to XXL size available, just 600 price. Video call 1 2. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ஸ்கை ப்ளூ கலர்ல, இதுவும் அதுலேயே கலர் தான். இது அதோட ஷாலு. சைஸ் வந்து same M to XXL, price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியூர் காட்டன் வித் லைனிங்கோட இந்த சைனீஸ் நெக்ல வரும். இந்த டிசைன் வந்து மதுரையிலையுமே அவைலபிள் இருக்கு. மதுரை அண்ணா நகர் ஷாப்ல அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL available, price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு சூப்பரான ஒயிட் அண்ட் லாவெண்டர் கலர். இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். இது வந்துட்டு அதோட shawl. Same M to XXL, 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலியா கட்டில் top with shawl collection, just 600 price. Size வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் பிங்க் கலர். இப்போ பார்த்தா லாவெண்டர்லேயே இது வந்துட்டு அதோட ஷால் கலெக்ஷன். இதுவுமே இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல ஜஸ்ட் 600 மட்டும்தான். எல்லாமே லிமிட்டட் டைம், லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் ஸ்கை ப்ளூ கலர், அதில் அந்த உள்ள வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் எல்லோ கலர். இப்போ பார்த்த அந்த ப்ளூலேயும் இதுவுமே கலர் வந்து சூப்பராக இருக்கும். Same M to XXL size, just 600 price. இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து M to XL available. ஒரு dark blue and yellow colour combination. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு side open long top, georgette மெட்டீரியலில். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபிலோஃபார்ம் பெட்டிகோட் டைப்ல ஒரு அம்பர்லா டாப் உள்ள கொடுத்துருப்பாங்க. இந்த கோட்டுக்கு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி டாப்பு. இதுவுமே ஒரு சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்போ அவைலபிளாக இருக்கு. Just 500 rate, M to XXL size. இதுவுமே ஒரு சூப்பரான டாப் வித் கோட் கலெக்ஷன். இதுவுமே நம்ம அண்ணா நகர் கடையில் லாஸ்ட் வீடியோ ஃபேன்சியில் பார்த்துருப்போம். ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில், அதாவது 800 சேல் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஆஃபர் வீடியோக்காண்டி 100 ரூபாய் லெஸ் பண்ணி 700. சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to XXL அவைலபிளாக இருக்கு. இப்போ பார்த்தா அதே இதுலேயே இன்னொரு dark rani pink colour, same M to XXL available, just 700 ப்ரைஸில் அவைலபிளாக. இப்போ பார்த்ததுல இது ஒரு சூப்பரான purple colour, same 700 price. Size வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளைன் டாப் உள்ள கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃப்ளாரல் போட்டு ஒரு சூப்பரான இந்த மாதிரி வீவிங் ஃபுல்லுமே ஜமிக்கி டிசைன் கொடுத்த ஒரு சூப்பரான லாங் கோட்டு. அது போக இந்த மாதிரி கிப்ப பெல்ட்டோட வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to XL available, price வந்து ஜஸ்ட் 700 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வித் கோட் மாடல் தான். இதுவுமே ஒரு செம்ம டிசைனு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to XL available, price வந்து ஜஸ்ட் 700 மட்டும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் டாப் கலெக்ஷன். இது வந்துட்டு ஆலியா cut model, M to XXL available, just 500 price.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நவாப்ல கலர், சேம் அதே design, 500 price, M to double XL available. அதுலேயே இது இன்னொரு கலர், சேம் 500, நாலு சைஸுமே அவைலபிள். அதுலேயே ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ. இது எல்லாமே ஃபுல் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. 500 ரேட், நாலு சைஸுமே அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல போச்சம்பள்ளி டிசைன். இதுவுமே சேல் ஆயிட்டு இருந்ததுலேருந்து 100 ஆஃபர் தான், ஜஸ்ட் 400 ப்ரைஸ். ப்ரைஸ் வந்துட்டு 550 சேல் ஆயிட்டு இருந்தது. அதுல இருந்து 100 ஆஃப் பண்ணி 450க்கு சேல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான pink and orange colour combination. இதுவுமே இப்போ லாஸ்ட் ஆஃபர் வீடியோவில் பார்த்துருப்போம். 500 ரேட், சைஸ் வந்து M to XL available. இதுவுமே sandal and Ramar blue colour. அதுக்குள்ள வந்துட்டு இந்த சக்கரா டிசைன் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த அழகான டசல் வந்துடும். 500 ப்ரைஸ், நாலு சைஸ்மே அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா sandal with pink colour combination, same M to double XL, 500 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக்ல லீஃப் டிசைன். இதுலேயே ஷால் கலெக்ஷனும் பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா M to double XL அவைலபிளாக இருக்குது, 450 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்பிள் கலர்ல ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த நெட்டட்ல கொடுத்துருப்பாங்க. பார்டர், ஸ்லீவ், அப்புறமா நெக் டிசைன். நாலு size available, just 450 price. Colours பார்த்தீங்கன்னா மூணு கலர்ல அவைலபிளாக இருக்கு. பர்பிள், இங்க் ப்ளூ, அதுக்கப்புறமா பிளாக் கலர். இன்னைக்கு நிறைய டிசைன்ஸ், நிறைய ப்ரைஸில் ஒரு நல்ல ஆஃபர் ரேஞ்சில் தான் பார்த்துருக்கோம். ஸோ எப்பவும் போல் இந்த வீடியோவுமே ஆன்லைன் அவைலபிள். டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோக்கு ஆன்லைன் ஆர்டருக்கு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டு நார்மல் கால் பண்ணி ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் கேட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா இந்த கலம்கரி டைப்பில் இருக்கும். Just 450 price, M to double XL size available. முதல் பார்த்தது ஒரு லைட் ப்ளூ கலர். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் இங்க் ப்ளூ, சேம் நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா எம் சைஸ்லையும் டபுள் எக்ஸ்எல் சைஸ்லையும் அவைலபிள் இருக்கு. மற்ற ரெண்டு சைஸ் இல்லை. இது ஃபுல்லுமே உங்களுக்கு கீழே வந்து நல்லா திக்கான பார்டர் சார்ஜெட்ல கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஹெவி ஒர்க், ஜரிலேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு சைஸ், 550 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. முதல் பார்த்த பிங்க்ல வந்துட்டு ரெண்டு கலர், இதுல வந்து மூணு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. ரேட்டும் சேம் 550. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த சில்க், விசித்ரா சில்க். அதில் வந்து இந்த ஃபுல் ஜமிக்கி ஒர்க் வச்சது. இதுலேயுமே நம்ம நிறைய கலர்ஸில் கொடுத்தோம். இப்போ வந்து இந்த சைஸ் வந்து எல்லில் மட்டும் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 450 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாதிரி. இது வந்துட்டு இந்த மாதிரி லேயர் கட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சைஸ் வந்து M to XL available, price வந்து 450. இது பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் சாண்டலில் இந்த மாதிரி ரங்கோலி டிசைன் போட்டிருக்கும். எம் அண்ட் எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது, 450 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து M to XL available, price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். இது பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு colour, same M to XL available, 500 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியோர் மெரூன் கலரில் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடில் ஒரு ரோஸ் மாதிரி இருக்கும். ப்ளஸ் சைனீஸ் நெக்கோட இருக்கும். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சார்ஜெட் கலெக்ஷன் தான். இதுவுமே மதுரை கடையில் பார்த்துருப்போம். ஆஃபர் ரேட்லேயுமே இதுவுமே அவைலபிள் இருக்குது. சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 500. இது பார்த்தீங்கன்னா ஒரு short attached coat model. Rayon மெட்டீரியல்லே உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி நாட் போடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் ஒர்க்கு தான். சைஸ் வந்து எம்எல் மட்டும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 500. இது பார்த்தீங்கன்னா இந்த அஜ்ரக் பிரிண்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த material. M to XXL available, just 450 price. அதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ். முத பார்த்தது ஒரு ப்ளூ கலர், அதுக்கப்புறமா பிளாக்கு, அதுக்கப்புறமா இந்த ரெட் கலர். இந்த மூணு கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பியூர் சார்ஜெட்டில் ஃபுல்லுமே இந்த ரோஸ் ஃப்ளாரல் டிசைன். அது போக உள்ள வந்துட்டு அக்கோபா மாதிரி கொடுத்துருப்பாங்க. XXLல மட்டும் அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 500. இது பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜெட்லேயும் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு பிளைனாகவும் மேலே வந்து இந்த ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. 450 ப்ரைஸ். சைஸ் வந்து M to XL available. இந்த கலர் எல்லாம் செம்மையாக இருக்கும். கோல்டன் எல்லோ கலர், அதில் இந்த மேலே கொடுத்துருக்க தேன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் திண்டுக்கல் வீடியோலேயே, சாரி, மதுரை கடை சேனல்லே இந்த கலருக்கு நான் சொல்லியிருப்பேன். இது அதே கலர் தான். மூணு சைஸு, 450 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலரில் இது ஏ லைன் குர்த்தான்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி வித் லைனிங்கோட ஸ்லீவு, நெக்கு ஃபுல்லும் பார்டர், மூணு இடத்துலையும் நல்லா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 500 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான grand western wear collection. Size வந்து இதில் வந்துட்டு M to XL வரைக்கும் அவைலபிள். இந்த மாதிரி ஸ்லீவ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மணி வந்துட்டு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடுமே கொடுத்துருப்பாங்க. பிளாக் அண்ட் ஒரு மல்டி கலரில் 600 ப்ரைஸ். நாலு மூணு சைஸ். இதுவுமே ஒரு சார்ஜெட் கலெக்ஷனில் பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வச்ச மாதிரி M to XXL available, 600 price. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர்ல இந்த மாங்காய் பிஞ்சு டிசைன் போட்ட மாதிரி ஒரு இதில் வந்து மாங்காய் பிஞ்சு பிளைனாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அக்கோபா டிசைன், ஒரு லைட் ஸ்கை ப்ளூ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 600. சைஸ் வந்து M to XL அவைலபிளாக இருக்குது. அதுலேயே வந்து இது வந்து சாண்டலண்ட் ஒரு மாதிரி சூப்பரான ஆனியன் பிங்க் கலர். மூணு சைஸு, 600 ப்ரைஸ். இப்போ பார்த்தது எல்லாமே ஒரு சூப்பரான ஆடிக்கு அப்புறமாவும் ஒரு நல்ல ஆஃபர் ப்ரைஸில் தான் இந்த வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இதுவுமே same Dindigul day to day ட்ரெண்ட்ஸோட ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ஸோ இந்த சேனலையுமே கொஞ்சம் இன்னுமே நல்லா பூஸ்ட் பண்ணி விடுங்க. அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.